வெள்ளாடுகளுக்கு அடர் தீவன செலவை குறைக்க, முக்கியமாக புண்ணாக்கு செலவை குறைக்கவும், எளிதில் சினை தங்கவும், சினைக்கு வராத பெட்டையாடுகள் ஒரு சே ஒரு சேர சினைக்கு வரவும், ஆடுகள் எடை கூடவும், தோல் மினுமினுப்பு மற்றும் விற்பனைக்கு ஏதுவாக இருக்கவும் பசுந்தீவனம் இன்றியமையாதது. அதாவது என்னென்னா, ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் அந்த தீவனம் அடர் தீவனத்தை குறைக்கிறதுக்கு, புண்ணாக்கெலாம் நீங்கள் வாங்குற செலவுலாம் கம்மி பண்ணுறதுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தோல் வந்து நல்லா மினுமினுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா. அதாவது நீர் ஆடு நீர் ஆடுன்னு சொல்லுவாங்க. நல்லா நீர் நீர் நீர்த்து போய் நீர் நீர் இருக்கிற ஆடு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை பார்க்கறதுக்கு கொழு கொழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் ஆடு, பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு ஷைனிங்காக லுக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் அந்த மாதிரி ஆ அப்போ தான் வந்துட்டு ஆடு செல் ஆகும் ஈஸியாக. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு ஒரு ஆடு மாதிரி அப்படியே ஒரு ஷேப் இருக்கிறதுக்கு, அதாவது ஃப்ரேம், அந்த ஃப்ரேமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆடு வர்றதுக்கு ஷேப் கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த பசுந்தீவனத்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியே நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? இது வந்து டயட் பிரகாரமாக கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த டயட் பிரகாரம் எப்பப்போ கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அதாவது என்னுடைய விளாகுன்னு சொல்லிட்டு, அதாவது என்னுடைய டயட் பிளான்னு சொல்லிட்டு ஆடு வளர்ப்புக்கான டே ஒன்லேருந்து என்ன பண்ணணும், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் நாங்கள் எப்பப்போ போடுறோமோ அந்த டைமிங் நீங்கள் இதை மேற்கொண்டா ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? பசுந்தீவனம் இன்றியமையாதது. அதுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பசுந்தீவனம் சொல்லிட்டு ஒரு சில கேட்டகரிஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கோ த்ரீ, கோ ஃபோர் புல், அப்புறம் அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், தீவனச்சோளம், சூபா புல், கலப்பை கோணி, கிளி கிளிசிரிடியா போன்றவை இருக்கின்றன. இந்த வகையில் நெற்பயிர், ஒட்டுப்புல், கோ கோ ஒன், கோ டூ, கோ த்ரீ வகையில் நீர்ப்புல், கொழுக்கட்டை புல், ஈட்டி புல், கினியா புல் மற்றும் மயில் கொண்டை புல் ஆகியவற்றை முக்கியமானதாகும். ஸோ இவ்வளோ புல்கள் வகைகள்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த புல் வகையில் இன்னும் நிறையவே இருக்குது. ஸோ அந்த அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு என்னென்ன புல் வகை இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோவில் நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ இத்தனை புல் வகையில் இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு மினிமம் ஒரு மூணு நாலு புல் வகையை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய லேண்டில் நீங்கள் போட்டு நீங்கள் அதை பை அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதுமானதாகவே இருக்கும். ஓகேங்களா? இவ்வகையில் புரதச்சத்து ஐந்திலிருந்து பத்து சதவீதம் வரை உள்ளது. இதில் கம்பு, நெற்பயிர், ஒட்டுப்புல், கோத்திரி ரகமானது அதிக விளைச்சல் தரக்கூடியது. அதாவது ஒரு ஆண்டுக்கு ஒரு ஏக்கரில் நூற்றி ஐம்பது டன் வரையில் விளைச்சலை எதிர்க்கலாம். இது ஒரு முறை பயிர் செய்தால் எட்டு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து விளைச்சல் தரக்கூடியது. அதாவது நீங்கள் இது ஒன்ஸ் நீங்கள் இதுலேருந்து நான் சொன்ன கேட்டகரியிலேருந்து ஒரு மூணு புல் வகையை நீங்கள் எடுத்து ஒன்ஸ் நீங்கள் பயிர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து அது வந்துட்டு அது அதனுடைய விளைச்சலை கொடுத்துக்கிட்டே நீங்கள் அதுலேருந்து அப்படியே அப்படியே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட்டாக மாற்றுறதுனா கூட நீங்கள் பேட்டர்னை மாற்றிக்கலாம். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். ஒரு வாட்டி நீங்கள் அதை விதைச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த கோத்திரி ரகத்தை சிறு துண்டுகளாக்கி நறுக்கி கொட்டில் முறையில் வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு பசுந்தீவனமாக அளிப்பதன் மூலம் ஆடுகளின் உடை வளர்ச்சியை அதிகரிக்கலாம். அதாவது கோத்திரி அப்படிங்கிறது, இந்த கோத்திரி புல் வந்து எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு சோளம் மாதிரியே தான் இருக்கும். பட் ஆனால் அதுக்கு இலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த கோத்திரி புல்லை வந்துட்டு நீங்கள் துண்டு துண்டாக நறுக்கி காய வச்சு நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கின்னு வந்து ஒரு நாலு ஆடு ரெண்டு ஆடு வச்சுக்கிறவங்களுக்கு.